குறையற்ற குணத்தோடும் குறையில்லா அன்போடும் குறையில்லாத பண்போடும் நிறைவாக நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான்காம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வன் செல்வன் திலீபன் ஆலோகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் திரு கிருஷ்ணசாமி திலீபன், திருமதி திலீபன் பிரேமினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.